ஒசூர்_ஜூஜூவாடி அரசு பள்ளியில் நடந்த ஆண்டு விழாவில் கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற மாணவர்களுக்கு பரிசளித்த மாமன்ற உறுப்பினர்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி ஒன்றாவது வார்டிற்குட்பட்ட ஜூஜுவாடியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி ஆண்டு விழா நடைபெற்றது. ஓசூர் மாவட்ட கல்வி அதிகாரி ஆர் வி ராமதேவி தலைமையில் நடைபெற்றது. தலைமை ஆசிரியர் ஆர் நர்மதா தேவி அனைவரையும் வரவேற்று ஆண்டறிக்கை வாசித்தார். மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் Selvakumar, Microtech C N C private limited நிர்வாக இயக்குனர் ஜி முரளிபாபு, நியூமன் குழு நிறுவனங்கள் பிரைவேட் லிமிடெட் நிர்வாக இயக்குனர் எஸ் ரவிச்சந்திரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் ஹெச் ஸ்ரீதரன், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் மாநகராட்சி திட்டக்குழு தலைவர் எம் அசோகா தலைமையில் ஜி ராஜசேகர் துணைத் தலைவர். இவ்விழாவில் டி வி கருணாநிதி பொருளாளர் கூறியது. எம் வெங்கடேஷ் அனைவரையும் பொருளாளர் எஸ் கணேசன் ஆகியோர் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர். முடிவில் ஆசிரியர் எம் பாக்கியலட்சுமி நன்றி கூறினார். இவ்விழாவில் சிறந்த மாணவர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் கௌரவிக்கப்பட்டனர். விழா முடிவில் மாணவ மாணவிகளின் கலாச்சார நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. சிறப்பாக செயல்பட்ட மாணவர்களுக்கு பரிசு, கேடயம் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. முன்னதாக தஞ்சை பெரிய கோவிலில் மாதிரியை உருவாக்கி எட்டாம் வகுப்பு மாணவி பி அகிலா கோவில் மகிமையை எடுத்துரைத்தது அனைவரின் கவனத்தை பெற்றது.